பாரதம் என்னும் இப்புண்ணிய பூமிக்கு ஆன்மீக தலைநகராக விளங்கும் பகுதியே தமிழகமாகும். இது இறைவன் சிவபெருமான் சோமசுந்தரராகவும் இறைவி பார்வதியே மீனாட்சியாகவும் மதுரையில் வீற்றிருந்து நேரடியாக ஆட்சி செய்த மண். போர்க்கடவுளாம் முருகப்பெருமானே உக்கிரகுமார பாண்டியனாக அவதரித்து நலிவடைந்த வேத தர்மத்தை மீட்க தமிழ் சங்கம் நிறுவிய மண். தமிழ் மொழியில் உள்ள திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம் மற்றும் கந்த புராணம் ஆகிய மூன்று நூல்களே சிவபெருமானின் முக்கண்களாக உள்ளதாக போற்றுகின்றனர் இந்து பெரியோர்கள். இப்படி பக்தி வளர்த்த தமிழ் மண்ணிலே ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சியால் திராவிடம் என்ற நாத்திக கோட்பாடு கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திணிக்கப்பட்டு வருகிறது. திராவிட கொள்கைகள் மூலம் தமிழகத்தில் நான்கு வேதங்கள் படிக்கப்பட்டு இந்து தர்மத்தை படிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திராவிட வார்த்தை எதிர்த்து அக்காலத்திலேயே ஒரு மகான் பெரும் போராட்டங்களை தமிழகத்தில் நிகழ்த்தியுள்ளார். அந்த வரலாறு குறித்து தற்போது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு வெள்ளையர்கள் ஆட்சியின் மீது தமிழகம் இருந்ததை பயன்படுத்தி கொண்டு ஈரோட்டைச் சேர்ந்த ஈ வே ராமசாமி இந்துக்களின் பெரிய புராணத்தை கொளுத்துவேன், ராமாயணத்தை எரிப்பேன் என ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தார். அதே காலகட்டத்தில் தமிழகத்தில் சொற்பொழிவுகள் மூலம் மிகப்பெரிய ஆன்மீக தொண்டாற்றி வந்தவர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். இதனால் ஈ வே ராமசாமியின் குரூர பார்வை வாரியார் சுவாமிகள் மீது விழுந்தது. தனது விடுதலைகள் பத்திரிகையில் யோக்கியமற்ற கூப்பாடுகள் என்ற பெயரில் வாரியாரை பற்றி தரக்குறைவாக விமர்சித்து தலையங்கம் எழுதினார் ஈவேரா. தொடர்ந்து தனது அடிப்பொடிகள் மூலம் கிருபானந்த வாரியாரை தரக்குறைவாக எழுத ஊக்கப்படுத்தினார். இதையடுத்து வாரியாருக்கு எதிராக களத்தில் குதித்தார் அண்ணா. ஆனால் வாரியார் சுவாமிகள் அசரவில்லை. சூரனை வதைத்த முருகப்பெருமானை மனதில் தியானித்துக் கொண்டார். தமிழையே வேலாக கொண்டு, காகிதத்தை களமாக கொண்டு, வார்த்தைகளை அஸ்திரமாக்கி அண்ணாவை துளைத்தெடுத்தார். வாரியாரின் பக்தி தமிழின் சக்திக்கு அண்ணாவால் ஈடுகொடுக்க முடியவில்லை. தடுமாறி தோற்று கொண்டிருந்தார். இந்த கேப்பில்தான் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார் ஈவேரா. இதனால் ஈவேராவுடன் அண்ணாவிற்கு மனக்கசப்பு ஏற்பட்டது. அவர்களே அவர்களுக்குள் அடித்துக் கொள்ளத் தொடங்கினர். அதனால் அவர்களுடன் மோதுவதை தவிர்த்துவிட்டு மீண்டும் ஆன்மீக சொற்பொழிவுகளை மழை மேகமாய் தமிழகத்தில் பொழியத் தொடங்கினார் வாரியார். பெரும் மழையில் மறையும் பஞ்சத்தைப் போல தமிழகத்தில் நாத்திகம் கரையத் தொடங்கியது. இது கலைஞர் கருணாநிதிக்கு பெரும் கோபத்தை கிளப்பியது. உடனே தனது அடிப்பொலிகள் மூலம் வாரியாரை தாக்கி எழுத வைத்தார். தவிர வாரியார் உபன்யாசங்களில் எல்லாம் குறுக்கு கேள்வி கேட்டு வம்பு செய்வதற்கு ஆட்களை நியமித்தார். இதை நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் கருணாநிதியே குறிப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் அனுக்கிரகத்தால் அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து ஆன்மீகத்தை தொடர்ந்து பரப்பி வந்தார் வாரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது நெய்வேலி பக்கம் ஆன்மீக கூட்டத்தில் பங்கேற்று பேசினார் வாரியார். அப்போது கடவுளை நம்பாதவனுக்கு நல் மரணம் வாய்க்காது, மருத்துவம் அவனுக்கு பலன் கொடுக்காது என்று பொதுவாக சொன்னார். குற்றமுள்ள நெஞ்சுதானே குறு குறுக்கும். வாரியார் பொதுவாக சொன்ன கருத்தை தனக்கு எதிரான கருத்து என்று நினைத்து கொதிப்படைந்தார் கருணாநிதி. உடனே வாரியார் சுவாமிகள் அண்ணாதுரையை மறைமுகமாக விமர்சித்ததாக பொய் சொல்லி பரபரப்பை கிளப்பினார். அடுத்து வாரியாரை அடிக்க ரவுடிகளையும் ஏவினார். முருகப்பெருமானின் அருளாசியில் ரவுடிகளின் தாக்குதலிலிருந்து வாரியார் காயமின்றி தப்பினாலும் அவரின் வீட்டிற்குள் புகுந்து அனைத்தையும் அடித்து உடைத்தனர். பூஜை அறையை கூட விடாத ரவுடிகள் உள்ளே புகுந்து சுவாமி திருமேனிகளை வழிபாட்டு பொருட்களையும் சேதப்படுத்தினர். வாரியார் மீதான தாக்குதல் ஆன்மீக தமிழகத்தை கொந்தளிக்க வைத்தது. விஷயம் மக்கள் பிரச்சனையாக மாறிய நிலையில் இந்த விவகாரம் சட்டமன்றத்திலும் எதிரொலித்தது. முன்னாள் முதல்வர் பக்தவச்சலம், ராஜாஜி தொடங்கி தீட்சிதர்களும் ஆதீனங்களும் வாரியாருக்கு ஆதரவாக களத்தில் குதித்தனர். நிலைமை கைமீறி செல்வதை உணர்ந்த கலைஞர் கருணாநிதி அதே காலகட்டத்தில் எம்ஜிஆரும் கருணாநிதியை எதிர்த்து களமிறங்கி இருந்தார். எம்ஜிஆரை பழிவாங்க நினைத்த அவர் வாரியாரை தாக்கியது எம்ஜிஆர் ரசிகர்கள்தான் என்று அறிவித்தார். இந்நிலையில் வாரியாரை நேரில் சந்தித்து உண்மையை விளக்கினார் எம்ஜிஆர். அவரிடம் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் சொல்லி ஆசி வழங்கினார் வாரியார். தெய்வத்தை பழிப்பவர்களை தெய்வம் ஒன்றும் செய்வதில்லை, ஆனால் தன் பக்தர்களுக்கு ஒன்று என்றால் தெய்வம் சும்மா விடாது. வாரியார் சுவாமிகள் மீது வன்முறையை ஏவிய கருணாநிதி அடுத்த பல ஆண்டுகளுக்கு அரசியலில் எழவே முடியாத அளவிற்கு அடி விழுந்தது. அதே நேரம் கிருபானந்த வாரியார் ஆசி வழங்கிய எம்ஜிஆர் தமிழகத்தின் அசைக்க முடியாத முதல்வராக உருவெடுத்தார். எம்ஜிஆருக்கு பிறகு முதல்வரான ஜெயலலிதாவும் தான் ஒரு ஹிந்து என்பதை பகிரங்கமாக உணர்த்தினார். கோவில்களுக்கு சென்று வழிபட்டார், யாகங்களில் பங்கேற்றார். இன்றும் தமிழகத்தில் நிலைமை மாறவில்லை. இந்து மதத்தை பற்றி பொய்யான புரட்டுகளை திமுக பேசினாலும் நேரடியாக முருகப்பெருமானை விமர்சிக்க அந்த அமைப்பு நடுங்குகிறது. தமிழன் ஹிந்துவென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்ல வைத்து நாத்திக பெருமை கூட்டத்தை முருகபக்தியால் வெற்றி கண்ட கிருபானந்த வாரியாரின் பிறந்த தினம் இன்று.